Hi, hello and வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காவிய குடும்பம் யூடியூப் சேனல். காவிய குடும்பம் காவிய குடும்பம் யூடியூப் சேனல்ல நீங்க ஆல்ரெடி நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம், அது மட்டும் இல்லாம நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் பார்த்திருக்கீங்க. அண்ட் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இதுவும் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான், நம்ம நாடு ஓட்டு போடு. இப்போ நமக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் வருது. சோ நிறைய பேருக்கு எலெக்ஷன்னா என்ன அப்படின்றதே தெரியல. இன்னும் ஒரு சில பேருக்கு எதுக்கு ஓட்டு போடுறோம், யாருக்கு ஓட்டு போடுறோம், அவங்க ஓட்டு போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட், சோ சரியான ஆட்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அண்ட் நிறைய ப்ராசஸ் இதுல இருந்துகிட்டே இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே நம்ம நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் நான் உங்க சிவ் கார்த்திக். சோ இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம்ல வந்து நீங்க கால் பண்ணலாம். அண்ட் நீங்க கால் பண்றது மட்டும் இல்லாம நீங்க உங்க கேள்விகளை நீங்க கேட்கலாம். அது மட்டும் இல்லாம நான் கேட்கிற கேள்விக்கு நீங்களும் பதில் சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற கேள்விகள் ஏதாவது புதிய விஷயமா இருந்ததுன்னா நீங்க அதை எனக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அண்ட் நான் வந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு கெஸ்ட்டை கூப்பிட போறோம். ஸோ அந்த கெஸ்ட் கிட்டையும் நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் கேட்போம். அண்ட் அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் அவரும் பதில் சொல்லுவார். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு நீங்க கால் பண்ணோம்னா கீழே ஸ்க்ரால் ஆகுற அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணணும். ஸோ நீங்க கால் பண்ணி நான் உங்க கிட்ட பேசுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இந்த லைவ்ல நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா முக்கியமா எலெக்ஷன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த எலெக்ஷன் மூலியமா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு அடுத்து இருக்கிற எல்லாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். அண்ட் அது மூலியமா ஓட்டை வந்து வேஸ்ட் ஆக்காம கரெக்டான பர்சனுக்கு நம்ம வந்து போட முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நிகழ்ச்சிக்கு காலர் வந்துட்டாங்க. ஹலோ,
சார் வணக்கம்.
ஆ சார் வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு சுரேஷ் சார்.
சுரேஷ் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எங்க இருந்து கால் பண்றீங்க சார்?
சார் நான் திருச்சியிலேருந்து கால் பண்றேன்.
திருச்சியில இருந்து கால் பண்றீங்களா? Very good. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் லைவ் பண்றோம் சார். நீங்க கால் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ம்
சோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு, கேட்கலாமா?
ம் கேளுங்க சார், கண்டிப்பா.
ஓகே. சோ இப்ப ரீசெண்டா நமக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா?
ஆமா,
அந்த எலெக்ஷன் என்ன எலெக்ஷன் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இது எம்பி எலெக்ஷன் சார் இது.
எம்பி எலெக்ஷனா?
ஆமா,
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம் நீங்க கால் பண்ணது. அண்ட் தொடர்ந்து நம்ம ப்ரோக்ராம்க்கு கால் பண்ணுங்க sir. Thanks for calling.
கண்டிப்பா sir. Okay sir, thank you.
Thank you.
சோ இப்போ நமக்கு வந்து சுரேஷ்ன்றவர் வந்து திருச்சியில இருந்து கால் பண்ணாரு. ரொம்ப அழகா வந்து சொன்னாரு நான் கேட்ட கேள்விக்கு. இது மாதிரி நீங்களும் கால் பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க கால் பண்ணி பேசலாம். அண்ட் எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இனி பேச போறோம். அதுல வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் நானும் வந்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்களும் கால் பண்ணி கேட்கலாம். சோ இது முக்கியமானது, நம்ம ஓட்டு போடுறது, எதுக்காக ஓட்டு போட போறோம் அண்ட் நம்ம இது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றதும். ஒரு நிமிஷம், நம்ம நிகழ்ச்சியில இன்னொரு காலர் வந்திருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து பிரான்சிஸ் சார்.
பிரான்சிஸ் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். எங்க இருந்து கால் பண்ணீங்க பிரான்சிஸ் சார்?
நான் நாகப்பட்டினம் சார், வேளாங்கண்ணிலேருந்து.
Velankanni, Nagapattinam. Okay sir, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ, சொல்லுங்க சார்.
ஓகே, சோ இப்போ வரப்போற எலெக்ஷன் எதற்கான எலெக்ஷன் உங்களுக்கு தெரியுமா?
Member of parliament sir.
Member of parliament இல்லைங்களா?
ம் ஆமாம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்றத கேட்க மாட்டேன். சோ நீங்க பொறுமையா நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்
தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பேசுங்க.
மகிழ்ச்சி.
நன்றி.
ஓ ஓ.
Thank you sir. Okay, இப்பயும் ஒரு சூப்பரான காலர் பிரான்சிஸ் அப்படின்றவர் வந்து நமக்கு நாகப்பட்டினத்துல இருந்து கால் பண்ணியிருந்தாரு. அவரும் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொன்னாரு. சோ இப்ப அடுத்து நம்ம வந்து என்னென்ன டாபிக்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். எலெக்ஷன்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேருக்கு எலெக்ஷன் ஏன் நடக்குது அண்ட் இதுக்கு பின்னாடி என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்கு அப்படின்றதே தெரியாம இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ப்ராசஸ்லாம் நம்ம தெரிஞ்சு ஓட்டு போடும்போது நமக்கு தெரியும் நம்ம எதுக்காக ஓட்டு போடுறோம், யாருக்காக போடுறோம், அது மூலியமா நமக்கு என்ன பலன்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லியும் கொடுக்க முடியும். ஸோ சொல்லி கொடுக்கறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தா, தெரியாத ஒரு நாலேஜை நம்ம ஷேர் பண்றனால அவங்களும் அதனால பெனிஃபிட் ஆகுறாங்க, நம்மளும் அதனால பெனிஃபிட் ஆகுறோம். அது மட்டும் இல்லாம சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறனால சரியான விஷயங்கள் நம்ம மக்களை போய் சேரும். மக்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா மறுபடியும் அந்த மக்கள் அந்த தலைவரையே தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எலெக்ஷன்ஸ் மூலியமா நமக்கு நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட எலெக்ஷன்ஸை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கேள்வி கேட்க போறோம், பதில்கள் தெரிஞ்சுக்க போறோம். இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்களும் பதிவு பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்களும் உங்களுக்கு ஷேர் பண்றோம். அதை வந்து நீங்க அழகா தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கும் போது இந்த எலெக்ஷனே வேற லெவல்ல இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம எலெக்ஷனுக்கு நம்ம ஓட்டு போடுறது ஓட்டு என்னைக்கும் வேஸ்ட் ஆகாது. சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கிறனால சரியான விஷயங்கள் மக்களை போய் அடையும்.
ஸோ இது மாதிரி விஷயங்களை நம்ம செய்ய போறோம். முதல்ல இதுக்காக நான் வந்து நம்ம செந்தில் வேலு அப்படின்ற ஒருத்தரை வந்து நான் கூப்பிட போறேன். அவர் வந்து பொதுவாகவே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர், அதாவது எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸான மீடியா நண்பர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அவர்கிட்ட வந்து நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்கள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து செந்தில் வேலு அவர்களை கூப்பிட்டு அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். Welcome sir Senthil Velu, வாங்க.
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். காவிய குடும்பம் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சிவகார்த்தி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் காவிய குடும்பம் சேனலுக்கு வந்து உங்கள் அழகான ஒரு பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த எலெக்ஷன் டைம்ல சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thanks. So எல்லாரும் மதியம் சாப்பிட்டுனா தெம்பா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு லைவ் வந்து ஒரு கால் வந்துருச்சு, அவங்க பேசிட்டு நம்ம பேசுவோம்.
எஸ்
ஆ ஹலோ, ஏன் ரொம்ப குட்டா இருக்கு? ஓ, அப்படி ப்ரெஸ் பண்ணணுமா?
யா
பாருங்க, இது தெரியறதுக்கு எனக்கு இவ்வளவு நாள் ஆச்சு. ஃபைன். ஹலோ, வணக்கம்
சார் வணக்கம்.
சார். வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க, யார் எங்க கால் பண்றீங்க சார்?
என் பேர் ரஞ்சித் சார். நான் திருச்சியிலேருந்து கால் பண்றேன்.
ரஞ்சித் சார், திருச்சி. ஏற்கனவே ஒருத்தங்க கால் பண்ணியிருந்தாங்களே திருச்சியில இருந்து.
எஸ் சுரேஷ்ன்றவர் வந்து திருச்சியில இருந்து கால் பண்ணியிருந்தாரு.
Very good. ஆ ரஞ்சித் சார், நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
சார் நான் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சூப்பர் சூப்பர் சார். என்ன பிசினஸ் தெரிஞ்சுக்கலாமா சார்? தப்பா நினைக்கலனா?
நாங்கள் இது சார் சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Software, super super, very very sir. Ah sir, உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா
ஆ கேளுங்க சார்.
சார்? ஆக்சுவலா இப்போ நமக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அஹ், நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
ஆமாம்.
எதுக்காக இந்த எலெக்ஷன்?
எதுக்காக எலெக்ஷன்னா ஊருக்கு நல்லது பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க, எம்பியில் நிற்கிறாங்க எலெக்ஷன்.
ரைட்டு. யாரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த எலெக்ஷன் சார்?
இது எப்படி நாங்கள் சொல்றது சார்? இது
யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க இந்த எலெக்ஷன்ல? இந்த எலெக்ஷன் நடக்குது, ஆஹ் எல்லாம் நம்ம ஓட்டு போட போறோம்.
யார் ஆ
ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்க போறோம்?
யார் மோடி வருவார், இல்லை ராகுல் காந்தி வருவார்.
பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்க போறோம் இல்லையா?
ஓ, நீங்கள் அப்படி கேட்டீங்களா? ஓகே,
அப்படி கேட்டேன் நான். Very good very good, super super sir.
நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க, அவ்வளோதாங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லை சார், நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் பொதுவா சொன்னேன், நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை சார்.
Okay okay
sir, ஆக்சுவலா இப்போ இன்னொரு சின்ன கேள்வி.
ஓகே.
இது லோக்சபா எலெக்ஷனா இல்ல ராஜ்யசபா எலெக்ஷனா?
இது என்ன சார் கேட்டீங்க?
இது லோக்சபா எலெக்ஷனா இல்ல ராஜ்யசபா எலெக்ஷனா?
இது லோக்சபா.
Very good very good very good very good, super super sir. இல்ல சார்,
இல்லைங்க, எனக்கு எனக்கு கரெக்டா தெரியும். உங்களுக்கு தெரியுமா என்னன்றத கேட்டேன்.
அது இல்ல சார், எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும்,
ஓ
இது ராஜ்யசபா.
உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன் சார்.
அப்படிங்களா? ஓகே ஓகே, ராஜ்யசபா தான் சார்.
ரொம்ப ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார், இப்போ நீங்க பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுவீங்க இல்லையா?
ஆ ஆமா சார், போடுவோம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு ஹைப்போதெட்டிக்கலா ஒரு கேள்வி, சரிங்களா?
ம்
இப்ப நீங்க போறீங்க, ஆ, ஓட்டு போடுறதுக்காக பூத்துக்கு போறீங்க, பார்த்தா உங்க ஓட்டு வேற யாரோ போட்டாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஓகே. நான் என்ன பண்ணுவேன்? பிரச்சனை பண்ணுவேன்.
சரி, பிரச்சனை பண்ணுவீங்க.
நான் என் வேற ஒருத்தரை போட்டாங்கன்னா பிரச்சனை பண்ணுவேன் சார்.
அப்புறம் அ- அது சரிங்க சார், என்ன மாதிரியான பிரச்சனை பண்றீங்க? அதுக்கு தீர்வு என்ன?
வீடுங்கன்னா ஓட்டு போட்டா கையில மை வைப்பாங்க, அதை அழிக்கவும் முடியாது.
ஆமா, ரைட்டு. அதை நீங்க
நான் கையில எடுத்து கையை கையை கொண்டு கொண்டு போய் காட்டுவேன். நான் ஓட்டு போடாம ஓட்டு போட்டா தெரியும்ல.
இல்ல, அதான் உங்களுக்கு பதிலா உங்க ஓட்டு வேற யாராவது ஒருத்தர் போட்டுட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணுவீங்க நீங்க?
என்ன பண்ணுவீங்க? பிரச்சனை தான் சார் பண்ணுவேன். நான் என் ஓட்டை வேற யாரோ போட்டாங்கன்னு.
கண்டிப்பா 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 சார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்துச்சு ஒரு வேளை இது எப்பயுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப முன்னாடி இந்த மாதிரி நடந்தாலும் இப்பெல்லாம் அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. ஒருவேளை நடந்தால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா டெண்டர் ஓட்டுன்னு இருக்கும். அதாவது அங்க இருக்கிற இந்த பிரசிடிங் ஆஃபீஸர் கிட்ட நம்ம இது மாதிரி இன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேலட் ஸ்லிப் கொடுப்பாங்க. இப்ப எப்படி நமக்கு வந்து அந்த இவிஎம் மிஷின்ல வந்து எல்லா கட்சியோட இது சிம்பிள்ஸ் தான் இருக்கும், அதே மாதிரி அந்த பேலட்லயும் இருக்கு. அந்த பேலட்ல நீங்க யாருக்கு ஓட்டு போட விருப்பப்படுறீங்களோ உங்களோட ஓட்டு இன்னொருத்தர் போட்டுட்டா கூட நீங்க உங்களோட ஓட்டை செலுத்தணும், ஒரு உங்களுடைய உரிமைன்றதுக்காக அந்த டெண்டர் ஓட்டுன்னு சொல்லு சொல்லுவாங்க. அதை நீங்க அந்த பேலட்ல போட்டு, ஐ மீன் அந்த ஓட்டு போட்டு நீங்க அந்த பேலட்ல போடலாம். இதுக்கு வந்து ஃபார்ட்டி நைன் பி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா சார்? ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார் கால் பண்ணதுக்கு. Thank you sir, thank you sir. Okay okay இப்போ ஒரு சின்ன ஒரு வேலை இருக்கு, நான் அதுக்குள்ள பேசிட்டு வந்துடுறேன். ஆ நீங்க கொஞ்சம் பேசிட்டு இருங்க Karthik.
Okay
இன்னொருத்தர் கூப்பிடுறாரு, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
okay fine. Actually ரொம்ப அழகா வந்து சொன்னாரு. இப்ப நம்ம வந்து போறோம், நம்ம போயிட்டு நம்ம ஓட்டு போடுறதுக்கு பதில் வேற யாராவது போட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத ரொம்ப கிளியரா நம்ம செந்தில் வேலு அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ நம்ம அந்த டைம் பேனிக் ஆகாம டென்ஷன் ஆகாம அங்க இருக்க அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து யாருக்கு போடணும்ட்டு இருக்கோ அவங்களுக்கு வந்து நம்ம கட்டாயம் போடலாம் ஓட்டு அப்படின்றது வந்து இந்த விஷயம் நமக்கு தெரியுது. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியல. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இப்ப நம்ம செந்தில்வேலு அவர்கள் சொன்ன மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். சோ இந்த நிகழ்ச்சி நம்ம நாடு ஓட்டு போடு. சோ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த யூடியூப் சேனல் காவிய குடும்பம். சோ காவிய குடும்பத்துல நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பார்க்கிறோம், நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் பார்க்கிறோம். சோ இதுவும் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல நம்ம என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன். எலெக்ஷன்ல நம்மளோட பங்கு என்ன, எலெக்ஷன்னா என்ன, சோ அங்க என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்கு, அந்த ப்ராசஸ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை செயல்படுத்தும் போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலியமா நேயர்களுக்கும் நேயர்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க பண்ண வேண்டிய விஷயத்த பதிவு பண்ணலாம். சோ அது மூலியமா நமக்கு மட்டும் இல்லாம தெரியாதவங்களுக்கும் நம்ம இந்த விஷயங்களை நம்ம போய் ஷேர் பண்ணிக்கலாம். சோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த லைவுக்கு நீங்க கால் பண்ணலாம். சோ எலெக்ஷன்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். என்ன எலெக்ஷன்ல நம்ம ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம். சோ இப்ப நம்ம பிஎம் எலெக்ஷன் தான் நடந்துட்டு இருக்கு. சோ இந்த பிஎம் எலெக்ஷனுக்கு நம்ம ஓட்டு போட்டா யாரு என்னென்ன விஷயங்கள்லாம் நடத்தி அது மூலியமா தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய நல்ல விஷயங்களும் இது மூலியமா நாட்டு மக்களுக்கு நடக்க போகுது. நாட்டு மக்களுக்கு நடக்கிறனால நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து படிப்பறிவு இருக்காது. படிப்பறிவு இல்லாதவங்களுக்கும் இந்த விஷயங்களை நம்ம சொல்லும் போது அவங்க தெரிஞ்சு புரிஞ்சு ஓட்டை வந்து அவங்களுக்கு போட முடியும். அதுக்காக நிறைய சிஸ்டம் நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எப்படி ஓட்டு போடணும், ஓட்டு போட்டா என்ன சவுண்ட் வரும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து அங்க பேனல்ல உட்கார்ந்துருக்க எல்லாருக்குமே வந்து அவங்க கத்து கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து அது மூலியமா நம்ம போனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்க கத்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து இன்னொரு காலர் வந்து கட் ஆயிட்டாரு. ஸோ நமக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கால் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க பதிவு பண்ணலாம். அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். தெரிஞ்ச அளவுக்கு நாங்களும் வந்து அந்த டவுட்ஸை வந்து ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு உண்டான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம்ல நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்ப மறுபடியும் நம்ம கூட செந்தில் வேலு அவர்கள் வந்து ஜாயின் பண்ண போறாரு. So let's welcome Senthil Velu once again.
Hi, I am sorry, ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம்காக போயிருந்தேன். போய் திரும்பி வந்துட்டேன். உங்களுக்கு பேச ரொம்ப சந்தோஷம்.
Yeah
fine. Actually கொஞ்ச நேரத்துல நம்ம வந்து திருச்சியில இருந்து அந்த ரஞ்சித் சார் பேசியிருந்தாரு, ரொம்ப அழகா பேசியிருந்தாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதிலா வேற யாராவது ஓட்டு போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அவர் கண்டிப்பா சொல்லிட்டாரு, நான் பயங்கரமான பிரச்சனை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
yeah
fine. But இருந்தாலும் அதாவது அது வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுடைய ஓட்டு ஒரு உரிமையை நீங்க எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு எப்பவுமே தெளிவா இருங்க.
yes
because எல்லா எலெக்ஷன் டைம்லயும் நம்ம சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கண்டிப்பா ஓட்டு போடுங்க. ஏன் பிடிக்குதோ பிடிக்கலையோ, பிடிச்சதானே யாராவது எனக்கு ஒரு வேட்பாளர் இருக்காங்க, சோ யார் எனக்கு பிடிக்குதுன்னு நான் அவங்கள ஓட்டு போட முடியும். பிடிக்கலன்னா நான் எப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது நியாயமா தான்.
ஆ அப்படிதான் கேட்கிறேன். Yes yes yes.
அவங்க எனக்கு இது இவங்க கேட்டாரு, இப்ப நீங்க கேட்கறது எனக்கு கால் வருது. உங்களுக்கு உங்க தொகுதியில உங்களுக்கு பிடித்த வேட்பாளர் இருந்தால், இல்ல நீங்க நம்புற வேட்பாளர்கள் இருந்தால் நீங்க தாராளமாக அவங்களுக்கு ஓட்டு போட வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு எந்த வேட்பாளர் மேல நம்பிக்கை இல்லை என்றால் நீங்க அப்பவும் ஓட்டு போடலாம். நோட்டா, நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லுவாங்க.
Oh
ஆமா, N O T A, none of the above. எந்த வேட்பாளர் மேலும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்க அந்த நோட்டாக்கு ஓட்டு போடலாம். ஏன்?
சரி, இப்போ நோட்டாக்கு ஓட்டு போடுறோம், அதாவது எனக்கு யாருமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறேன்னு வச்சுக்கோங்க, அதனால என்ன பெனிஃபிட் இருக்கு?
இல்ல, அதனால என்ன பெனிஃபிட் இருக்குன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்கு.
என்னது?
ஒண்ணு, உங்களுடைய ஜனநாயக கடமை, அதாவது ஓட்டு போட வேண்டியது உங்களுடைய உரிமை, அந்த அந்த கடமையை நீங்க செலுத்திடுறீங்க. ஒண்ணு.
சரி.
ரெண்டாவது, உங்க ஓட்டை வேற யாராவது போடுறதுக்கான வாய்ப்பை நீங்க தடுத்துடுறீங்க.
ஓ
கள்ள ஓட்டு போடாம தடுக்கிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம் இல்லைங்களா?
ஓ
ஒருவேளை நீங்க ஓட்டு போடாம இருந்தீங்கன்னா உங்க ஓட்டை வேற யாராவது போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
கண்டிப்பா போடாமன்னு சொல்லுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ உங்க ஓட்டை வேற யாரும் போடாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கள்ள ஓட்டை தடுக்கிறீங்க, இந்த இந்த நம்ம நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல சேவையே செய்யறீங்க. எப்படி கள்ள ஓட்டு போடாம தடுக்கிறதுக்காக நீங்க ஓட்டும் போடுறீங்க, அட் சேம் டைம் உங்களுக்கு வேற யாருமே எந்த வேட்பாளர் விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன செய்யறீங்கன்னா நோட்டாக்க ஓட்டு போடுறீங்க. சோ ரெண்டு விதமா நீங்க உங்க ஜனநாயக கடமையை, உங்களுடைய உரிமையை நீங்க நிலைநாட்டுறீங்க, அட் சேம் டைம் எதுவும் செய்யறீங்கன்றதுதான் இதோடைய கருத்து.
Yes
பட் நீங்க கேட்கலாம், கேளுங்க, நானே சொல்றேன்.
yes நான் வந்து என்னன்னா இப்போ அந்த ஃபார்ட்டி நைன் பிஏ பத்தி தான் கேட்கணும்னு இருந்தேன்.
Forty nine P.
Yeah,
Okay, forty nine P பத்தி நம்ம கொஞ்சம் பேசணும். ஆக்சுவலா நம்ம ரஞ்சித் சார் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒருவேளை நம்ம வந்து ஒரு ஓட்டு எலெக்ஷன் பூத்துக்கு போறோம், அங்க வந்து நம்மளோட ஓட்டு வேற யாராவது போட்டர்கள் இருந்தால் அதை வந்து டெண்டர் பேலட், டெண்டர் ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் அதான் யா யா
டெண்டர் ஓட்டை நம்ம நம்மளோட ஓட்டை நம்ம வந்து பதிவு செய்ய முடியும், பதிவு செய்யலாம், பதிவு செய்ய வேண்டும்.
சரி, ஓகே. ம்
அது வந்து நம்மளுடைய தார்மீக கடமை. அதாவது அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது இப்ப அந்த ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு நம்மளோட ஓட்டு வேற யாராவது போட்டுட்டாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம கண்டிப்பா அதை பத்தியான நடவடிக்கை அங்க நம்ம எடுத்தே தீர வேண்டும்.
எஸ்,
சோ அதனால அதை பத்தியான விசாரணைகளும் கண்டிப்பா அதை தொடர்ந்து நடக்கும். பட் நம்மளுடைய கடமைக்கு நம்ம என்ன செய்யணுமோ நம்ம கண்டிப்பா செஞ்சோம்.
ஓகே, கண்டிப்பா செய்யணும். ரொம்ப அழகா வந்து நமக்கு செந்தில்வேலு அவர்கள் வந்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நமக்கு கால் பண்ண காலர்ஸும் வந்து ரொம்ப தெளிவாவே பதில் சொன்னாங்க. இதுல வேற சில குழப்பங்கள் இருந்ததுன்னா நீங்க தயவு செஞ்சு கால் பண்ணி கேட்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்க வந்து அதை எந்த அளவுக்கு சால்வ் பண்ண முடியுமோ அதை வந்து நாங்க சால்வ் பண்ணுவோம். இப்ப செந்தில்வேலு கிட்ட அடுத்த ஒரு கேள்வியும் எனக்கு இருக்கு, அதை நான் கேட்கலான் இருக்கேன்.
ப்ளீஸ் கேளுங்க.
எஸ், அடுத்த கேள்வி, ராஜ்யசபானா என்ன?
அங்கே என்ன பண்றீங்க கேட்டீங்க?
இல்ல, அது நான் கேட்கணும்னு யோசிச்சு வச்சிருந்தேன். சரி, அடுத்த கேள்வியை அதாவது கேட்டுடலாமே அப்படின்றதுக்காக தான் கேட்டேன்.
நான் நான் ரஞ்சித் சார் கீழே லோக்சபானா என்னன்னு கேட்டதுனால நீங்க என்கிட்ட ராஜ்யசபான்னு கேக்குறீங்களா?
ராஜ்யசபானா என்ன? கரெக்ட் கரெக்ட் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம செந்தில்வேலு.
ஓகே, அதாவது நம்ம நாடாளுமன்றத்துல மக்களவை மாநில அவைன்னு சொல்லிட்டு ரெண்டு அவை இருக்கும். கீழ் சபை மேல் சபைன்றது.
சரி, ஓகே
கீழ் சபை என்பது லோக்சபா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் மக்களவைன்னு சொல்லுவாங்க, அது லோக்சபா.
ஓகே ஓகே.
ராஜ்யசபான்றது மாநில அவை.
மாநில அவை.
அதாவது இப்போ லோக்சபால இருக்கிற எம்பிஸ் தான் யாரை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க? மக்களை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க.
எஸ்,
எப்படி? ஏன்னா மக்கள் தான் இந்த எம்பியில எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு அவங்க ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்க ரெப்ரசன்டேட்டிவா லோக்சபாக்கு போறாங்க.
கண்டிப்பா.
ராஜ்யசபா பொறுத்த வரைக்கும் மாநில அவை, ஒவ்வொரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்றதுக்காக எம்பிகள் போவாங்க.
ஓ
அந்த எம்பிகளை யார் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா லோக்சபா எம்பிஸ் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஓட்டு போட்டு அதுல மெஜாரிட்டிஸா வருவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இத்தனை எம்பிஸ் இருக்காங்க அப்படின்னு கணக்கு.
ஆ
உதாரணத்துக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வந்து Lok Sabha M Ps thirty nine plus one, முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு, முப்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டுல, ஒன்னு புதுச்சேரி. ஸோ நாற்பது லோக்சபா எம்பிஸ் இருப்பாங்க.
yes M Ps.
இவங்க சேர்ந்து பதினெட்டு ராஜ்யசபா எம்பிஸ அனுப்புவாங்க. ஸோ தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது லோக்சபா எம்பிஸ் தேர்ந்தெடுக்கிறது தான் அந்த பதினெட்டு ராஜ்யசபா எம்பிஸ்.
So
ஸோ இதுதான் லோக்சபாக்கும் ராஜ்யசபாக்கும் இருக்கிற வித்தியாசம். And Lok Sabha is an temporary house. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு எலெக்ஷன் வைப்பாங்க, மாறுவாங்க.
okay
வேற Rajya Sabha is permanent house அப்படின்னு சொல்லுவாங்க.
okay
so இதுல வந்து நம்ம டென்யூர் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் லோக்சபால, ராஜ்யசபால ஒவ்வொரு எம்பிக்கும் ஆறு வருஷம்.
okay ஆறு.
ஆனா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எம்பி மாறுவாங்க.
ஓ, அதுல அது மாதிரி ஒரு கிரைட்டீரியா.
அந்த மாதிரி ஒண்ணு இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம எலெக்ஷன் வந்து வச்சுட்டே இருப்பாங்க.
ஓ,
ஆறு வருஷம் தான் ஒரு எம்பியோட டென்யூர் லைஃப் பீரியட் இருந்தாலும் டூ இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி வைப்பாங்க.
லைஃப் மாதிரி அதுல. ஓகே.
அது என்ன டூ இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி வைப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பை தேர்ட்.
ம்
இப்போ ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அதுல ஒன் பை தேர்டுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு எலெக்ஷன் நடக்கும்.
okay. ஓ
ஒரு இரநூறு பேர், ஐ மீன் ஒரு அப்ராக்சிமேட்லி ஒன் பை தேர்டுக்கு.
ஓகே
அதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு ஒன் பை தேர்ட், இவங்க ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இருப்பாங்க.
oh ஓகே
அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஒன் பை தேர்டுக்கு இன்னொரு ஒரு எலெக்ஷன் வைப்பாங்க. ஸோ டூ இயர்ஸ்க்கு வந்து வச்சுட்டே இருக்கிறதுனால இங்க வந்துட்டு இந்த பாடி வந்து கம்ப்ளீட்டாவே டிசால்வ் ஆகாது.
oh
அதனால அது பெர்மனன்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றோம். இது வந்து டெம்பரரி ஹவுஸ்ன்னு சொல்றோம்.
very good.
உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்.
சூப்பரா
பட் புரியலன்னா திருப்பி நாங்க இன்னொரு வாட்டி லைவ்ல இதை பத்தி தெளிவா நம்ம உட்காந்து பேசுவோம். அப்ப நான் உங்களுக்கு கிளியரான கண்டென்ட் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்ப உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க, இல்ல லைவ்ல எனக்கு கால் பண்ணுங்க. ஓகே. ம்
சூப்பரா நம்ம செந்தில்வேலு அவர்கள் வந்து அதாவது நோட்டானா என்ன, அதுக்கப்புறம் இப்ப நம்மளோட ஓட்டை வந்து யாராவது மாத்தி போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாம லோக்சபானா என்ன, ராஜ்யசபானா என்ன அப்படின்ற முக்கியமான விஷயத்த ரொம்ப அழகா புட்டு புட்டு வச்சு நமக்கு தெளிவுபடுத்தி இருக்காரு.
ஆமா ஆமா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒருவேளை யாருக்காவது தெரியாம இருந்தால் அது நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா because வந்து நீங்க ரொம்ப நாலேஜான நியூஸ்ல இருந்தாரு திடீர்னு ஏன்னு சொல்லி லைவ் வந்து என்ன லைவ் பேசுறீங்க, நீங்க லைவ் பேசுறீங்க, என்ன ஆச்சு
இல்ல இல்ல ஓகே, ஆக்சுவலி வந்து திடீர்னு லைவ் போனோம் அப்படின்ட்டாங்க, யாரும் இல்லை. சரி, ஓகே.
சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இது இப்போ நம்ம ஒரு சின்ன பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் இருபது இருபத்தி நாலு எலெக்ஷனுக்காக நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம்.
எஸ்,
ஸோ எந்த அளவுக்கு அதுக்கு அவேர்னஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நமக்கு அவேர்னஸ் இருந்தாலும் எந்த அளவுக்கு இது மக்களுக்கு தெரிய வச்சுக்க முடியுமோ அதை நம்ம தெரிய வச்சுட்டு இருக்கோம். ஸோ சிம்பிளா ஒன்று சொல்றேன், ஃபைன். லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா Tamil Nadu legislative assembly election, Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay. ம்
இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மெம்பர்ஸ்க்கான ஒரு election.
Oh
For example M L A, M L A என்ன? Member of legislative assembly.
Assembly
அப்போ சட்டமன்ற உறுப்பினருக்காக ஒரு தேர்தல் நடத்துவாங்க. அது வந்து தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி election, ஓகேங்களா?
correct correct.
So அதுல வந்து எம்எல்ஏ ஜெயிப்பாங்க. எப்படி ஜெயிப்பாங்க? நமக்கு கிட்டத்தட்ட எப்படி ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பல்வேறு கட்சிகள் கூட்டணியாகவும் சுயேட்சையாகவும் நிற்பாங்க. அதுல எந்த கட்சி இல்ல எந்த கட்சி கூட்டணி அதிகமான இடத்தை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற ஒரு பதவிக்கு வருவாங்க. அதாவது அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு தலைவரை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
தேர்ந்தெடுப்பாங்க.
அந்த தேர்ந்தெடுக்கிற தலைவர் நம்மளுடைய மாநில முதல்வராக வருவாங்க. இதே கான்செப்ட் தான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல எலெக்ஷன் நடக்கும் இந்தியா ஃபுல்லா. ஸோ தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி.
இந்தியா ஃபுல்லா.
அது மாதிரி நமக்கு இருக்கிற ஸ்டேட்ஸ்ல, ஐ மீன் நமக்கு மொத்தம் எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு மிஸ்டர் சிவகார்த்திகேயன்? ஓகே, நீங்க சிரிக்கும் போது உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி எனக்கு கரெக்டான கவுண்டிங் தெரியல.
ஓகே ஓகே ஓகே.
அதை பத்தி இப்ப பேச பெருசா பேசலாம். ரொம்ப இருபத்தி ஒன்பது. Okay, fine. So இப்போ அந்த மாதிரி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில எலெக்ஷன் நடக்கும். அதுல எந்த கட்சி இல்ல எந்த கட்சி கூட்டணி அதிகமான சீட் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க.
ஜெயிக்கிறோம்.
அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் நம் நாட்டின் அடுத்த பிரதம மந்திரி.
ஓகே.
இதுக்குதான் இந்த எலெக்ஷன் இப்ப நடக்குது. இது வந்து லோக்சபா எலெக்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி நம்ம ஸ்டேட் குள்ள நடக்கிறது. நெக்ஸ்ட் வந்து லோக்சபா எலெக்ஷன். ஸோ அதே மாதிரி ராஜ்யசபான்றது மாநில அவை. அதாவது ஒவ்வொரு எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு ஹவுசஸ் இருக்கும். அந்த மாதிரி இங்க இருக்கிற ஹவுசஸ் தான் lower house, upper house. Lower house வந்து லோக்சபா, அப்பர் ஹவுஸ் வந்து ராஜ்யசபா. ஸோ அதுக்கு அடுத்தபடியா பிரசிடென்ட்.
எஸ்
ஸோ இந்த லோக்சபா ராஜ்யசபான்னு தாண்டி எம்பி, இன்னொரு எம்பிஸ் யார் யாருன்னா ஒரு ஒரு பன்னெண்டு எம்பி. ஐ மீன் இப்ப ராஜ்யசபாக்கு எம்பிஸ்லாம் வந்து நம்ம இந்த லோக்சபா எம்பிஸ் வந்து சூஸ் பண்ணி அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம்.
எஸ்.
அது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஒரு பன்னெண்டு எம்பிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அதிகாரம் நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவர்களுக்கு இருக்கு.
ஓ
ஒரு கலை, இலக்கியம், விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான துறைகள்ல அவங்களுக்கு தேர்ந்தெடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ அந்த ஒரு இதுல ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் வந்து நமக்கு ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்காரு, இளையராஜா அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்காங்க.
ம் ம்
அவங்க எல்லாம் யார் அப்பாயிண்ட் பண்ண முடியும் அப்படின்னா பிரசிடென்ட் டைரக்டாவே இவங்க எல்லாம் அப்பாயிண்ட் பண்ற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு.
அப்பாயிண்ட் பண்ண முடியும். இருக்கு
ஸோ எந்த விதமான எலெக்ஷன் போட்டி போடாம, எந்த விதமான தேர்தலும் அவங்களுக்கு இல்லாம டைரக்டா அவங்கள நாமினேட் பண்றதுக்கும் அவங்கள வந்து எலெக்ட் பண்றதுக்கும் பிரசிடென்ட்க்கு அந்த உரிமை இருக்கு.
இருக்கு.
அந்த உரிமை பேஸ்ல தான் இவங்க அதெல்லாம் வந்து உறுப்பினர்களாக வந்திருக்காங்க. ஸோ மக்களை ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு இவ்வளவு நேரம் பேசுனதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலா சிவகார்த்திகேயன் வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகா வந்து உங்களுக்கு தொகுத்து வழங்கி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு காரணமா இருந்திருக்காரு. அதே மாதிரி ரொம்ப அழகாவும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. கண்டிப்பா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபது இருபத்தி நாலு ஓட்டு போடுங்க. நான் யூஸ்வலாவே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக இருந்தாலும் யூஸ்வலா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்மளோட ஓட் போலிங் ஆகுதுன்றது ஒரு பெரிய டிராபேக்.
Yes
so என்ன, ஏன் ஒரு நல்ல கட்சி நமக்கு வந்து அரசு ஆள முடியல அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமும் நம்ம தான். ஸோ நம்ம நம்மளுடைய கடமையை முதல்ல தெளிவா சரியா செஞ்சாலே நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஸோ ஓட்டு போடுங்க, ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, சரிங்களா?
yes
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இப்ப கொடுக்குற ஒரு சின்ன சின்ன காசுக்காக உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லும் நம்ம அடமானம் வைக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி ஓட்டுக்கு காசு வாங்குறதும் தப்பு, ஓட்டுக்கு காசு கொடுக்கறதும் தப்பு. ஸோ அதனால வாங்காதீங்க. இப்படி வாங்குனீங்கன்னா ஒரு வருஷம் ஜெயில் தண்டனையும் பிளஸ் அபதாரமும் அபதாரமும் அதை சொல்லிட்டு ஃபைன் ஃபைனை நீங்க கட்டுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும், இல்லை ஜெயில் போற மாதிரி இருக்கும்.
yes fine
நமக்கு எதுவும் தேவையில்லாத வேலை சொல்லுங்க. ஸோ அதனால ஓட்டுக்கு போடுங்க, ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கு ஓட்டுக்கு காசு தராங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நீங்க விஜில் ஆப்பை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நிறைய ஆன்லைன் ஆப்ஸ்ல இப்ப வந்துருச்சு.
yes
அதுக்கு அதுக்கு குறிப்பிட்ட அந்த ஆஃபீஸஸ்க்கு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான தகுந்த நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க. ஓகே, ஸோ காவி குடும்பங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஒரு தெரிவிச்சுட்டு நான் இந்த சின்ன ஒரு அலுவலகத்துல போகிறேன். அண்ட் சிவகார்த்திகேயன் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக முடிச்சிட்டீங்கன்னா நான் உட்காந்துடுறேன்.
sure sure.
Thank you, bye bye.
ரொம்ப அழகா நமக்கு வந்து செந்தில்வேலு அவர்கள் ஓட்டோட இம்பார்ட்டன்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாம நோட்டானா என்ன, லோக்சபானா என்ன, ராஜ்யசபானா என்ன, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது.
முடியல.
அந்த விஷயங்களை ரொம்ப அழகா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சோ எனக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த காவிய குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி இதோட நிறைவு பெறுது. இதே மாதிரி வேறொரு நல்ல நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவ கார்த்திக். நன்றி, வணக்கம்.